சைனா, உங்கள் பேர் என்ன?
முனியப்பன்.
மாட்டு பேர்?
M K V farmer.
So நீங்கள் எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்க?
நான் ஒரு ஏழு வருஷமா இருந்தேன். வீட்டில் தான் இருந்தது தான்.
சரி, நீங்கள் இதில் மாடு வந்து இது ஏழு வருஷத்தில் ஸோ எத்தனை பண்டிகை போட்டு இருக்கீங்க?
ம் நான் வருஷம் மூணு பண்டிகை பண்ணுவேன்.
ஆ ஸோ மூணு பண்டிகையில் உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை எந்த பண்டிகை?
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துட்டு தீர்த்தம் தான் எனக்கு பிடிச்ச பண்டிகை.
தீர்த்தம்.
ஆ தீர்த்தத்தில் விடும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த தீர்த்தத்தில் வரும்போது? ஆ
பசங்க எல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. எல்லாம் ஜொத்து தான் வந்தாங்க.
எத்தனை ரவுண்ட் வச்சுருந்தீங்க?
மூணு ரவுண்ட் வச்சிருந்தேன்.
மூணு ரவுண்டா?
மூணு ரவுண்ட் வச்சிருந்தோம்.
சரி, நீங்கள் ஒரு இந்த மாடு வளர்க்குற காரணம் என்ன? ஸோ இதில் இருக்கிற ஆர்வம் என்ன? ஸோ தெரிஞ்சுக்கினா ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் என்னன்னா ஒரு பேருக்கு கட்டணும், இல்லை ஒரு நல்லா இருக்கணும் வீட்டில், ஒரு நம்மளதும் ஒரு பிராண்டு கிரியேட் ஆகணும் தான் தான் வளர்த்துனுக்குறோம்.
சரி, உங்கள் பசங்கெல்லாம் எப்படி சப்போர்ட் கூட இருக்கிற நண்பர்களும் சரி, வீட்டில் இருக்கிறது சரி, எல்லாருமே எப்படி சப்போர்ட்டாக இருக்கிறாங்க உங்களுக்கு?
கூட எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. கூப்பிட்டா போதும், எங்கே கூப்பிட்டாலும் வந்துனே இருக்குவாங்க. பின்னாடி சொன்னா போதும், அப்படியே வந்துடுவாங்க.
நீங்கள் நீங்கள் இதில் இத்தனை வருஷமாக பண்டிகை பண்ணுறீங்க.
ஆ ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்டிகை பண்ணோம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ வந்து பிறந்திருக்கு, ரெண்டு நாள் ஆகுது.
ஆமாம்,
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நல்லா தான் பண்ணணும்னு எதிர்பார்த்துக்கலாம். இது ரெண்டாம் மாதம் போடணும் பண்டிகை.
ரெண்டாம் மாதம் போடுறீங்க.
ஆமாம், எதனா ஒரு போடணும்.
சரி, இதுலயே இந்த ரெண்டு இதுலயும் ஸோ இதுக்கு பேர் என்ன, இதோட பேர் என்ன?
ஆ இது கருப்பானது வெள்ளம்னு வச்சுக்கிறோம்.
ஸோ இதுல ரெண்டுமே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பண்டிகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்ததுல இதுல டாப்பு இது நல்லா போச்சப்பா இந்த மாடுனா எது?
ஆ ஆ
இதுல
வெள்ளை மாடு தான் ரன்னிங் ஜாஸ்தி. க கருத்த மாடு வந்துட்டு ஆக்ஷன் ஆக்ஷன்.
ஆக்ஷன். ஸோ ஆக்ஷன் ஆகி இப்போ ரன்னிங் கிங் ஆஃப் கிங் இந்த காளை.
ஆ
ஸோ ரெண்டுமே காளை வந்து கேர்ள்ஸ். ஸோ மாடு தான். ஸோ இருந்தாலும் மாடாக இருந்தாலும் அவர் வந்து தன்னம்பிக்கையோட வளர்க்குறாரு. ஸோ மாடு அப்படி இப்படி இருந்தாலும் ஓட்டம் மாத்திரம் தெரு அதில் வந்து அபாரமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். ஸோ என்றைக்குமே நம்மளுக்கும் ஒரு பிராண்ட் இருக்கணும், நம்மளும் ஒரு இது இருக்கணும்னு. ஸோ கஷ்டம் ஆயிரம் இருந்தாலும் வீட்டில் சந்தோஷத்துக்காசரம் ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு விஷயமும் பண்றது வந்து அவங்களோட இருக்கிறப்போ இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம பேர் வந்து என்றைக்குமே இருக்கணும். அதனால இன்னைக்கு வரையும் அவர் வந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு. நீங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொன்னோன்னா என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கே பிடிச்ச மாடு எந்த மாடு? சரி, நீங்க இந்த காலைக்கு ஒரு ஃபேன், நீங்க ஒரு ரசிகர்.
எனக்கு
ஆனா உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாடு ஒண்ணு இருக்குல்ல, அது எது?
என்டிசி சர்க்கார்.
சர்க்கார். ஸோ என்னைக்குமே நான் எல்லாருக்குமே எல்லா காலைக்கு ஒரு மாதிரி அதை சொல்றேன். சர்க்கார் உங்க மாட்டுக்கு ஃபேன் இருக்கிறாங்க. ஆனா என்னைக்குமே உங்களை வந்து நீங்க உயர்த்திக்கோங்க. அதெல்லாம் சர்க்கார் ஆயிடாது. சரி, நம்ம நினைச்சா நம்ம மாடு தான் சர்க்கார். ஸோ அது வந்து சர்க்காருன்றது ஒண்ணுதான். ஆனா நம்ம நினைச்சா நம்ம மாடு சர்க்கார் ஆகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிறப்பான முறையில வந்து இந்த காலை வந்து பண்டிகை பண்ணோம். நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காலை வந்து ஒரு சிறப்பான முறையில ரெண்டாம் மாசம் வந்து இந்த காலை வந்து போடுறாங்க. So N K M
M K V farmer.
N K V farmer. So ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இன்று வந்து பிறந்த ரெண்டு நாள் ஆகிட்டே இருக்கு.